Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சிட்டேன் நான். எந்திரிச்சி டீ குடித்தாச்சு. டிட்டு இப்போ தான் எந்திரிச்சான். எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு பால் சாப்பிட்டுட்டு இருக்கான். என்னது இது?
படிச்சு.
என்னது என்னது இது சொல்லுங்கள். இருங்க சாப்பிட்டுட்டு சொல்கிறானாமா. ஆ பாருங்கள், சட்டையெல்லாம் போட்டா, ஆ தலை சீவிட்டா, ரெடி ஆகிட்டா. எங்கே போகிறீங்க இப்போ?
அப்பா வந்து.
எங்கே?
அம்மா.
இங்கே சொல்லுங்கள், யார் வீட்டுக்கு போகிறீங்க?
அம்மா வந்து.
அம்மாவா வீட்டுக்கா? அவங்க பாட்டி வீட்டுக்கு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறானாமா. ஸோ அதனால் ரெடி ஆகிட்டான். எந்திரிச்சதுமே எங்கேயாவது போயிடணும். இங்கே வீட்டிலே இருக்கிறது இல்லை. எந்திரிச்சதுமே எந்திரிச்சதுமே அழுவ ஆரம்பிச்சிருவான். என்னை அங்கே கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா இவங்க அத்தை வீட்டுக்கு போயிடுவான். என் ஒய்ஃப் அவங்க அண்ணன் வீடு, அவங்க வீட்டுக்கு போயிடுவான். பால் சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள் டிட்டு.